Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து நாளைக்கு பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை மாசி மகம். யாகங்களுக்கு சமமானது வந்து தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க. யாகம் செய்த பலனையும் தீர்த்த யாத்திரை வந்து தந்துவிடும் சொல்லுவாங்க. தீர்த்த யாத்திரை அப்படின்னாவே வந்து இது வந்து கும்பகோணத்தில் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. மாசி மகம் அப்படின்னா கும்பகோணம் தான் நம்மளுடைய நினைவுக்கு வரும். அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் வந்து நீராடி எல்லாரும் தன்னோட முன்னோர்களை வந்து வழிபாடு செய்வாங்க. தன்னுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தையும் நாம் அன்னைக்கு வேண்டி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மகம் நட்சத்திரத்தை பித்ருதேவ நட்சத்திரம் என்றும் சொல்வாங்க. பித்ருதோஷ நிவர்த்திக்கும் சிறப்பான நாள் வந்து மாசி மகம். மாசி மக தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவதை பிதுர் மகா ஸ்நானம் என்கிறார் என்று தான் சொல்லுவாங்க. மாசி மகம் அன்று குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கோயிலுக்கு சென்று நம்ம வந்து வணங்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா தானங்கள் தர்மங்கள் செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து வழிபாடு செய்யணும். நீர்நிலைகள் இருந்தது அப்படின்னா நீர்நிலைகளில் வந்து குளிச்சுட்டு நம்ம வந்து தெய்வங்களை வந்து வேண்டலாம். பொதுவாக பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பௌர்ணமி நிறைந்த பௌர்ணமி நாளில் தான் இந்த மாசி மகம் வரும். நம்ம அன்னைக்கு வந்து ஈஸ்வரனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கும்பகோணத்தில் வந்து மாசி மகம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து செய்வாங்க. அதனால் வந்து இது நம்ம நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அங்கே போய் குளிச்சுட்டு நம்ம வந்து வேண்டுதல் பண்ணி சாமி கும்பிட்டு வரலாம். இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற தண்ணியிலே குளிச்சுட்டு எப்போதும் போல் பூஜை அறையில் தீபம் ஏற்றி எல்லா தெய்வங்களையும் நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை மனதார நினச்சி வழிபாடு செய்யுங்க. குழந்தை பேர் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த நாள் பௌர்ணமி நாளில் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும். அதே போல் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, மீண்டு வர முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கும் அது வந்து ஒரு நிவர்த்தி கிடைக்கிற மாதிரி அந்த நாள் வந்து அமையும். அதனால் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் தெய்வத்திடம் கேளுங்க, கண்டிப்பாக அது நடக்கும்.